நேற்று ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அண்டு அதிர்ச்சிக்குள்ளாக்கப்படும் இளைஞர்களுடைய மரணம் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கார்டோட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க அந்த சம்பவத்தினுடைய காட்சிகள் என்ன, அந்த சம்பவத்தில் இறந்தக்கூடிய அந்த சிறு பையனுடைய இமேஜையும் அந்த சைடில் போட்டிருந்தேன், போட்டு ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அது ரிலேட்டடாக உண்மைத்தன்மையோட தான் நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஆனாலும் இருந்தாலும் சில நபர்கள் கேட்டுக்கொண்டதன் மூலயமாக அந்த துக்க சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண வேண்டாமே ஜமால் அப்படின்னு சொன்ன காரணத்தினாலையும் அதை நான் நீக்கியிருந்தேன். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சிலருடைய பதிவு, ஒரு சில கமெண்ட் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துருந்துச்சு. இது உண்மைத்தன்மை என்ன, இது உண்மைத்தன்மையை தெரியாமல் அந்த பையன் வீடியோ போட்டுட்டானா அப்படின்னு ஒரு சில கேள்விகள் மூலியமாக அவர்களுக்கே சந்தேகத்தின் மூலியமாக கேட்டிருந்ததன் மூலியமாக அந்த கேள்விகள்லாம் எழுந்திருந்ததன் மூலியமாக அந்த வீடியோவை பெரியவர்களுடைய சொல்லுக்கிணங்கி அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிட்டேன். அப்போ டெலீட் பண்ணதுக்கு காரணம் இவர்களுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த வீடியோ வேண்டாம் ஜமால், முடிஞ்ச அளவுக்கு அதை ஷேர் பண்ண வேண்டாம் நீங்கள் அப்படின்னு சொல்லுறதுனால நம்ம அதை டெலீட் பண்ணிட்டோம். அப்போது இன்னைக்கு கூடிய இளைஞர்கள் ஒரு பதினெட்டு வயதை பூர்த்தி அடையாம ஒரு பைக்கை வாங்கி கொடுத்து அது மூலியமாக சந்தோஷம் அடைகிறாங்க பெற்றோர்கள். ஆனால் அதன் பிறகு துன்பம் அடையக்கூடிய காட்சிகள் தான் இருக்குது. அந்த பையனுடைய பத்தமடையில அந்த திங்கக்கிழமை பெருநாவை கொண்டாடிட்டு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை இந்த மரணம் ஏற்படுது. அந்த மரணத்தின் மூலியமாக அந்த தா அந்த தந்தை கதருடைய காட்சிகள் வந்து என்னோட மனசை பாதிச்சிச்சு. இதே போல இந்த வீடியோ ஒரு ரிலீஸ் பண்ணுனா அடுத்து வரக்கூடிய ஒரு இளைஞர்கள் இதே மாதிரி ஒரு சில தப்புகளை செய்ய மாட்டானுங்க. இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்தாவது இவனுடைய சம்பவத்தை கேட்டாவது அடுத்து ஒரு பையன் இந்த மாதிரி தண்ணி அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு போய் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்ய மாட்டான், செய்யக்கூடாது நண்பா அப்படின்னு சொல்லி நான் இந்த இளைஞர்கள் என்னுடைய வீடியோவை கேட்டாவது சரி எனக்கு அப்புறம் தப்பை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி தான் அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அந்த வீடியோவை இந்த நேரத்தில் வேண்டாம் ஜமால், இந்த பிக்சரை இந்த பிக்சரோட போட வேண்டாம் ஜமால் அப்படின்னு சொல்லி கேட்டதன் மூலியமாக அந்த வீடியோ நான் டெலிட் பண்ணேன். அப்போது இது ரிலேட்டடாக நிறையா அத்தாமார்கள் அம்மாமார்கள் இதுக்கப்புறமாவது இந்த பைக் வாங்கி கொடுக்குற விஷயத்த கொஞ்சம் ஆலோசிச்சு இளைஞர்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அதன் பிறகு இன்னைக்கு ஐ மீன் இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு சேர்மதியை நோக்கி நான் பயணிச்சிருந்தேன். அப்போ சேர்மதியை நோக்கி பயணிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து மணி அளவில் ஒரு சேரன் மகாதேவி பக்கீர் பாபா தர்கா தெருவில் இப்போ ஒரு பாலம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாலம் என்னன்னா சேரன் மகாதேவியிலிருந்து கூனியூருக்கு போகக்கூடிய ஒரு பாலம். அந்த பாலம் இன்னும் ரெடியாகல, துறக்கப்படலை. துறக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த இளைஞர்கள் இன்னும் பைக்கில் அவ்வளோ வேகமாக பயணிக்கக்கூடிய காட்சி நடந்தேறிக்கிட்டே இருக்குது. அப்படி நாகர்கோயிலிருந்து ஒருத்தன் வந்திருக்கிறான். அந்த வந்தவன் கிட்டத்தட்ட குற்றாலத்திலிருந்து வந்தானா எங்கேருந்து வந்தான்னு தெரியல. அவனுடைய ஆடைகள் எல்லாம் நனைஞ்சு இருந்துச்சு. அப்ப நனைஞ்சிருக்கும் பொழுது மிக விலை உயர்ந்த பைக்கான ஜாவா பைக்ல அதிவேகமாக வந்த பைக்கு பக்கீர் பாபா திடலிருந்து லெஃப்ட் சைடில் வந்த பைக்கு. அதே போல சேரன் மகாதேவியில ஒரு சகோதரன் மாலிக் என்ற ஒரு சகோதரன் எங்க இருந்து கோர்ட்டு சைட்ல இருந்து சேரன் மகாதேவி கோர்ட்டு சைட்ல இருந்து வரக்கூடிய பையன் இந்த சைடு வந்துகிட்டு இருக்கிறான். இந்த நாகர்கோயிலிருந்து நாகர்கோயிலை சேர்ந்த ஒரு பையன் ஜாவா பைக்ல இந்த சைட்ல இருந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு வண்டியை ஏறணும் அப்படின்னு சொல்லி ஏறும் பொழுது இந்த பையனை அடிச்சு தூக்கி வீசிட்டு அந்த பையனை தூக்கி வீசிட்டு இவனும் அடித்து விழப்பட்டு தூக்கி எரியப்படுறாங்க. இரண்டு பேருமே எரியப்படுறாங்க. இது எரியப்படுறதுல இந்த மாலிக்குங்கிற சேரமகாதேவி சகோதரன் எந்த விதமான தவறுகளும் செய்யல. அவன் அவன் ரோட்ல வந்ததுதான் தப்பா அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆகிருச்சு. அப்படி அவன் லெஃப்ட் சைட்ல வந்த பைக்கு மோதி அவனுடைய தோள்பட்டையில சுத்தி இந்த லெஃப்ட் ஹேண்ட் முழுக்க ரோல் ஆகி உடஞ்சிருக்குது. அண்ட் அதோடு மட்டும் இல்லாம கால் லெஃப்ட் லெக் இடது காலுமே அவனுக்கு திரும்பிருச்சு. திரும்பி உடஞ்சக்கூடிய சம்பவங்கள் அங்க அரங்கேறி இருக்குது. அப்ப இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாகர்கோவில இருந்து வந்தக்கூடிய அந்த நபர் ஜாவா பைக்ல அதிவேகமாக ஒரு வண்டியை ஏறும் பொழுது நிலை தடுமாறி அடிச்சிருக்கிறான். அடிச்சு இந்த பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறான். முழுக்க முழுக்க இது மது அருந்தி விட்டு இந்த வாகனத்தை ஸ்பீடா ஓட்டுனதின் காரணமாக இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. அப்போ அந்த காட்சியை தான் உங்களுக்கு நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா வீடியோல. அப்போ அந்த காட்சியின் மூலமாக எத்தனை பாருங்க, நீங்களே பாருங்க, அந்த ரோட்ல எவ்வளவு பெரிய ஸ்கிராட்ச் கோடு ஏற்பட்டிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா நிறைய பைக்கினுடைய மெட்டல்ஸ் எல்லாமே உடஞ்சிருக்கக்கூடிய காட்சிகள் தெரியும். ஆனா இப்படி பைக்குகளுடைய மெட்டல்ஸ் உடஞ்சி இதெல்லாம் உயிரற்ற பொருள், இதை கூட இன்சூரன்ஸ் மூலியமாக கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு பையன் இந்த பையனுடைய அடிபட்ட காயங்களுக்கு எத்தனை லட்சங்கள் செலவாளியும் அதை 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 யாராவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? அப்ப இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என்ன? இந்த தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க சந்தோஷமாக உற்சாகமாக கோலாகலமாக சம்பாதித்து கொண்டிருக்கக்கூடிய மது விற்பனை அப்படிங்கிறது இன்னைக்கு தீபாவளி ஆனாலும் சரி, பொங்கல் ஆனாலும் சரி, கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆனாலும் சரி, ரம்ஜான் பண்டிகை ஆனாலும் சரி, எந்தெந்த பண்டிகைகளில் எவ்வளவு எவ்வளவு வருமானம் ஈட்டி இருக்கிறோம்னு சொல்லி நிறைய பப்ளிஷ் பண்றாங்களே தவிர இளைஞர்களுடைய உயிரில் எந்த ஒரு கவனமும் செலுத்தாமல் இவர்கள் இந்த பிசினஸை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க மது விற்பனையை தடை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் மூலமாக தான் நான் அந்த வீடியோவை மேக் பண்றேன். அண்ட் இந்த வீடியோவெல்லாம் சொல்றதன் மூலியமாக எந்த ஒரு சகோதரனையும் நம்ம குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அதிலிருந்து திருந்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட மட்டும்தான் அந்த வீடியோ நான் மேக் பண்றேன். அப்ப பத்தமடையில உள்ள அந்த சகோதரன் இறந்ததுக்குமே அந்த வீடியோ மேக் பண்ணது என்ன அப்படின்னா, இது இது இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு இளைஞர்கள் இந்த மாதிரி மது அருந்தி விட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் மூலமாக தான் அந்த வீடியோவை நான் மேக் பண்ணி அப்டேட் பண்ணியிருந்தேன். ஆனால் அதை டெலீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அவர்களுடைய சொல்லிக்கிணங்க அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன். அப்போ இப்படி அடிக்கடி மரணம் ஏற்படுது அப்படின்னா எவ்வளோ பெரிய கஷ்டங்களை அவர்கள் குடும்பம் ஏற்படுத்தணும். சேரன் மகாதேவி சேர்த்து இருக்கக்கூடிய இந்த மாலிக்குங்கிற மாணவன் சென்னையில கிரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலேஜில் தன் கல்லூரி படிப்பை படித்து கொண்டு இருக்கிறான். இதுக்கப்புறம் அந்த பையனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதத்திலிருந்து எட்டு மாத காலம் வரை ரெஸ்ட் எடுக்கணும். அந்த வருடமே கழிந்து போகக்கூடிய காட்சிகள் ஏற்படும். அப்போ இவ்வளோ துன்ப துயரங்களுக்கு மத்தியில அந்த பையன் எந்த ஒரு தப்பும் செய்யல, ரோட்ல வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு குடும்ப ஒரு குடிபோதையை அருந்தி விட்டு வந்த அந்த ஒரு நாகர்கோயில் நபர் இடித்ததின் மூலமாக இவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு வருடம் இரண்டு வருடம் சொல்லி அந்த வருஷத்தையே பெட் பெட்டு அது மீன் ஒரு நான்கு அறை நான்கு அறை சுவற்றுக்குள்ள கழிக்கக்கூடிய காட்சிகள் இதுக்கப்புறம் நிகழ போகுதுங்கிற போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்கள் அனைவரும் மது அருந்தாமல் முறையான ஒரு பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவுடன் அழகான முறையில பைக்கில் சென்று அடையணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இந்த நாகர்கோயிலேருந்து வந்து மது அருந்தி விட்டு குற்றாலத்திலேருந்து எங்கேயோ குளிச்சுட்டு வந்திருக்கிறான். வர்ற வழியில இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அவனுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை. ஆனா இந்த சேரன் மகாதேவியை சேர்ந்த இந்த மாலிக் சகோதரன் எந்த விதமான தப்பும் செய்யல. தப்பும் செய்யாம பைக்கில் பயணிச்சு வந்ததன் மூலமாக ஆக்சிடென்ட் ஆகி இன்னைக்கு பெரிய இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறான். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேரன் மகாதேவி வாழ் மக்கள் அனைவரும் அந்த பையனுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க. உதவி செஞ்சு ரத்தம் தேவைப்பட்டாலோ எந்த ஒரு அர்ஜென்ட்டான தேவைகள் செய்தாலோ அதை முன்னெடுத்து செய்யக்கூடிய காட்சிகள் அதை செய்யுங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு பதிவாக நான் அந்த பதிவை ஏற்படுத்தினேன். அண்ட் இதுக்கப்புறமாவது இளைஞர்கள் ஓட்டும் பொழுது சேஃப்டியாக ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் பாதகம் இல்லாமல் உங்களுடைய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அடுத்து ஒரு அண்ட் இந்த இந்த இளைஞர்கள் எல்லாருமே பூ ம பரிபூர்ண குணமடைந்து மறுபடியும் இந்த உலகத்தில் அழகான முறையில் பயணிக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய வாழ்க்கையை இறைவன் அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின மேன்மையான கருத்துக்கள் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எந்த விதமான யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் அதை அவங்கள்ட்டெல்லாம் நான் அந்த வீடியோ மூலியமாக நான் சாரி கேட்டுக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் இந்த வீடியோ இதை பற்றி எதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்டயே நான் கேட்டுக்கிறேன். அண்ட் எதை பற்றி பேசணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அண்ட் then bye from நான் உங்கள் RJ_JAMAL. நன்றி.